Tamil cinema dubbing யூனியனில் நடைபெற்று வரும் முறைகேடுகள் குறித்து செய்தியாளர்களை சந்தித்த உறுப்பினர் ஒருவர் நடிகர் விஜயை radha ravi அவமதித்து விட்டதாக ஆவேசத்துடன் பேசிய வீடியோ சமூக வலைத்தளங்களில் வேகமாக பரவி வருகிறது.
ஒரு இருநூத்தி ஐம்பது முந்நூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற ஒரு விஜய் ஒரு இருநூறு இருநூத்தி ஐம்பது ரூபாய் கட்ட மாட்டாரா? அப்ப இந்த யூனியனும் இந்த நிர்வாகமும் அவர் அசிங்கப்படுத்தல. அவர் நினைச்சா அப்ப டெபர்மேஷன் கேஸ் போடலாம், மான நஷ்டஈடு வழக்கு போடணும். ஏங்க எவ்வளவு பெரிய ஒரு நடிகர் இன்னைக்கு நாளைக்கு சூப்பர் ஸ்டார் அவர் தான், அவர் அவமானப்படுத்தலாமாங்க? இருநூத்தி ஐம்பது ரூபா நூத்தி ஐம்பது கோடி விஜய் போடுற சட்டை பதினெட்டாயிரம், ஷூ முப்பத்தி எட்டாயிரம், கண்ணாடி தொண்ணூத்தஞ்சு லட்சம். ஏன் இப்படி போடுற ஒரு ஆள் அசிங்கப்படுத்தல, நீ அவமானப்படுத்தல? விஜய் இதை பார்த்தாருன்னா டெபர்மேஷன் கேஸ் radha ravi அவர்கள் மேலும் இந்த அணியின் மேலும் போடுங்க, நீ டெபர்மேஷன் போடுங்க, நான் சாட்சி சொல்றதுக்கு நான் வர்றேன் மிஸ்டர் விஜய், நான் வர்றேன். எவ்வளவு அவமானம்! ஒரு இருநூத்தி ஐம்பது ரூபா இதை கேட்டேன்னா அடிப்படை உறுப்பினர் வந்து தூக்குறது, இதை கேட்டா நான் யூனியன் அகைன்ஸ்ட். இந்த பார், நான் மறுபடியும் சொல்றேன், நான் எதிர்க்க துணிந்தவன் அல்ல, நான் எதற்கும் துணிந்தவன். விமர்சனங்களை தாங்க முடியாதவன் விரும்பியதை அடைய முடியாது. நான் இன்னைக்கு தோத்தாலும் பரவாயில்ல, ஆனா உங்க ரெண்டு பேரோட வெற்றியை தீர்மானிக்கிற இடத்துல நான் இருக்கேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.